வெற்றிமாறனோட அரசன் படத்தில் விஜய் சேதுபதி நடிக்கிறதா அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு கோ இன்சிடென்ட்ஸ் என்னென்னா, வடசென்னை படத்துலேயே விஜய் சேதுபதியும் சிலம்பரசனும் நடிக்க வேண்டியது, பட் அது நடக்கலை. அந்த கேரக்டர்ஸில் தான் தனுஷும் அமீரும் நடிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் கழித்து வடசென்னை யூனிவர்ஸில் வர படத்தில் சிம்பு ஹீரோவாக நடிக்கிறாரு, விஜய் சேதுபதி வில்லனாக நடிக்கிறாரு. நாம் ஒரு விஷயம் இதில் கவனிக்கணும், சிம்பு அண்ட் விஜய் சேதுபதி நடிக்கணும்னு விடாப்பிடியாக இருந்தப்ப அது நடக்கலை. பட் சடனாக அரசன் படம் ஆரம்பமாகுது. அதில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடிக்கிறதா இருந்த சிம்பு அண்ட் விஜய் சேதுபதி இப்போ சேர்ந்து நடிக்கிறாங்க. வெற்றிமாறனுடைய அந்த கேஸ்டிங் ஸ்டைலையே புரிஞ்சிக்கவே முடியலை. ஏன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் பிக் ஸ்டாராக இருக்க சூர்யா காம்போ படத்தை தள்ளி வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் காமெடி ரோலில் மட்டுமே தொடர்ந்து படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்த சூரிய ஹீரோவை வச்சு படம் பண்ணார். இப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி சேர வேண்டிய காம்போவை விடாப்பிடியாக இருந்து அதே யூனிவர்ஸில் வரக்கூடிய அரசன் படத்தில் அசம்பிள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. வாடிவாசல் தள்ளி போயிட்டதால் அந்த படத்துக்கு கலைப்புலி கொடுத்த சம்பளத்துக்கு உடனடியாக வெற்றிமாறன் கமிட்டான படம் தான் அரசன். இப்படி தடாபுடான்னு கமிட் பண்ணியிருந்தாலும் படத்துக்குள்ள அடுத்தடுத்து உள்ள வர அனிருத், சிம்பு, விஜய் சேதுபதினு இவங்கெல்லாம் படத்துடைய ஹைப்பை வேற லெவலுக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி செக்கச்சிவந்த வானம்ல விஜய் சேதுபதியும் சிம்புவும் சேர்ந்து நடிச்சிருந்தாலும் அரசனுக்கு தான் அந்த காம்போ பெரிய ஹைப்பையே கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. பட் என்னோட ஒப்பீனியன், வானளவுக்கு ஹைப் ஏற்றுற ஸ்டார் கேஸ்டிங் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க போஸ்டரை சூப்பராக விட்டால் தான் அது இன்னுமுமே செலப்ரேஷனாக இருக்கும். அது அரசனில் மிஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. இப்போ விஜய் சேதுபதியை அனௌன்ஸ் பண்ணியிருக்க போஸ்டரை பாருங்கள். ஏதோ இவருடைய ட்விட்டர் பேஜில் வேறு படத்துடைய ப்ரொமோஷன் போஸ்ட் போடுறதுக்கு இவருக்கு thanks சொல்லி மென்ஷன் பண்ணி வேற ஒரு ப்ரொடக்ஷன் டீம் மென்ஷன் பண்ணியிருக்கிற மாதிரியான போஸ்டரை தான் விட்டுருக்குறாங்க. இதை அடுத்தடுத்த அனௌன்ஸ்மெண்ட்டில் திருத்திக்குவாங்கன்னு நம்புகிறேன். நான் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க CinE Explore சேனலை.